கடும் சீற்றத்தில் கத்தார், தீவிரப்படுத்தப்படும் பாதுகாப்பு. கத்தாரின் அமீர் Sheikh Tamim bin Hamad Al Thani இஸ்ரேலின் நடவடிக்கைக்கு கடும் கண்டனங்களையும் சீற்றத்தையும் வெளிப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கத்தாரின் அமீர் Sheikh Tamim bin Hamad Al தானியுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தோஹா மீதான இஸ்ரேலிய தாக்குதலை கண்டித்ததாக ஹமாத் அல் தானி குறிப்பிட்டுள்ளார். மேலும் கத்தார் அரசு இந்த பொறுப்பற்ற குற்றவியல் தாக்குதலை கண்டித்து கடுமையாக கண்டிக்கின்றது. இது கத்தாரின் இறையாண்மை மற்றும் பாதுகாப்பின் அப்பட்டமான அத்துமீறலாகும். சர்வதேச சட்டத்தின் விதிகள் மற்றும் கொள்கைகளை தெளிவாக மீறுவதாகவும் காணப்படுகின்றது. இந்த தாக்குதல் பிராந்தியத்தின் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை அச்சுறுத்தியிருக்கின்றது. போரை தணித்து நிலையான இராஜதந்திர தீர்வுகளை அடைவதற்கான முயற்சிகளையும் தடுக்கின்றது. கத்தார் அதன் பாதுகாப்பை தீவிரப்படுத்தவும் அதன் இறையாண்மையை பாதுகாக்கவும் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுக்கும் என ஹமாத் அல் தானி அறிவித்திருக்கின்றார். கத்தார் பதிலடி கொடுக்கும், வெளியான அதிரடி அறிவிப்பு. தோஹாவில் ஹமாஸ் மீதான இஸ்ரேலின் கொடூர தாக்குதலுக்கு பதிலளிக்கும் உரிமை தனது நாட்டுக்கு இருப்பதாக கத்தாரின் பிரதமர் Mohammed bin Abdul Rahman bin Jassim Al Thani கடுமையாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இது பிராந்தியத்திற்கு ஒரு முக்கியமான தருணம் என்றும் பிரதமர் Sheikh Mohammed bin Abdul Rahman Al Thani ஒரு செய்தியாளர் கூட்டத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். கத்தார் இந்த அப்பட்டமான தாக்குதலுக்கு பதிலளிக்கும் உரிமையை கொண்டிருக்கின்றது. இன்று நாம் ஒரு முக்கியமான தருணத்தை அடைந்துவிட்டோம். நாங்கள் நம்புகின்றோம் இதுபோன்ற காட்டுமிராண்டித்தனமான நடவடிக்கைகளுக்கு முழு பிராந்தியத்திலிருந்தும் பதில் இருக்க வேண்டும். தாக்குதல் இருந்த போதிலும் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு கத்தார் மத்தியஸ்த முயற்சிகளை தொடரும் என தெரிவித்துக் கொள்கிறோம். பிராந்தியத்தில் இந்த மத்தியஸ்தத்தை தொடர்வதில் இருந்து எதுவும் எங்களை தடுக்காது என குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் முன்னதாக கத்தார் மத்தியஸ்த முயற்சிகளை தற்காலிகமாக நிறுத்தும் என்று ராஜதந்திர வட்டாரங்கள் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மத்திய கிழக்கில் ஏற்பட்ட திடீர் பதற்றம், அதிருப்தியில் ட்ரம்ப். இஸ்ரேல் கத்தாரின் தோஹா நகரில் நடத்திய தாக்குதலுக்கு அமெரிக்க ஜனாதிபதி அதிருப்தி வெளியிட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்திருக்கின்றது. வெள்ளை மாளிகை மாநாட்டில் தோஹா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் இஸ்ரேலிய அல்லது அமெரிக்க இலக்குகளை முன்னேற்றவில்லை என்று அமெரிக்காவின் ஊடக செயலாளர் கரோலின் லீவிட் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் ஹமாஸை ஒழிப்பது ஒரு தகுதியான இலக்கு என்று ட்ரம்ப் நம்புவதாகவும் கரோலின் லீவிட் அறிவித்திருக்கின்றார். அத்துடன் கத்தார் அமெரிக்காவின் ஒரு நெருங்கிய நட்பு நாடு என்றும் தாக்குதல் நடந்த இடம் குறித்து ஜனாதிபதி ட்ரம்ப் மிகவும் மோசமாக உணர்கிறார் என்றும் லீவிட் குறிப்பிட்டுள்ளார். ட்ரம்ப் தீவிரமாகவும் ஆக்ரோஷமாகவும் அமைதியை பின்தொடர்கிறார் என்றும் தாக்குதலுக்கு பிறகு ட்ரம்ப் மற்றும் கத்தாரின் அமீர் Sheikh Tamim bin Hamad Al தானியுடன் பேசியதாக லீவிட் குறிப்பிட்டுள்ளார்.